உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தா மேஷ ராசி நண்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு சார் சுக்கிர பெயர்ச்சி முக்கியமாக ஸ்பெசிஃபிக்காக போடுறீங்க அப்படின்னு கேட்பீங்க. இது இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ஒம்பது கிரகங்கள் இருக்கும். இந்த ஒம்பது கிரகங்களுக்கும் முக்கியமான கிரகம்னு எல்லாருக்கிட்டையும் கேட்டாலும் இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் எல்லாருமே ஜோசியம் பார்க்குறதே வந்து சனி, குரு, ராகு, கேதுவை வச்சு பலன் சொல்லிட்டு போயிடுறாங்க பாதி பேர். ஆனால் உண்மையாக பார்க்கணும் அப்படின்னா களத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பலனை கொண்டு தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியும். ஏன்னா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, உன்னுடைய நண்பனை சொல், உன்னை உன்னுடைய கேரக்டரை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு நண்பனாக, சகோதரனாக, இல்லை உங்களுடைய சக பணியாளராக, உங்களுடைய வாழ்க்கை துணையாக, நீங்கள் லவ் பண்ணக்கூடிய ஆணாக பெண்ணாக யாராக இருந்தாலும் சரி, அதை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். களத்திரக்காரகன் சுக்கிரன். அந்த சுக்கிரனுக்கு உங்கள் ஜாதகத்தில் வீக்னஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு சிக்கல் ஏற்படும். அந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தார்னா உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சுக்கிரன் தான் இந்த இப்போ வந்து அவருடைய பெயர்ச்சி வந்து சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நடக்கும். சில சமயம் ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை கூட நடக்கும். இருபது நாள் இருபத்தஞ்சு நாளில். சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து இங்கிலீஷில் வீனஸ்னு பிளானட்டரி நேம் இருக்கும். அவர் சூரியனுக்கு மிக அருகில், புதனுக்கு மு மெர்க்குரிக்கு அடுத்ததாக அவர் தான் இருக்கார். சூரியனை சுற்றி வர்றதில் அவர் தான் நெருங்கின பந்தம் உள்ளவர். அந்த சுக்கிரன் வந்து இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நம்ம ஜாதகத்தில் ஒரு கட்டத்துக்கு மாறிட்டே இருப்பார். ஸோ முப்பது டிகிரியை வந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே ட்ராவல் பண்ணி கிராஸ் பண்ணுறாரு. இப்போ இந்த சுக்கிரன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா இந்த செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அன்றைக்கி நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம். என்னென்னா அந்த சுக்கிரன் வந்து கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்குள்ளே பிரவேசமாகிட்டார். துலாம் ராசிங்கிறது வந்து சுக்கிரனுக்கு வந்து ஆட்சி வீடு, சொந்த வீடு. இந்த சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர்றதுனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்கீங்க மேஷ ராசிக்கு அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். இந்த இந்த இடத்துல எத்தனை நாள் இருக்க போகிறாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ எத்தனை நாள் இருக்க போகிறார் சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் பதினெட்டு முதல், அதாவது இன்னிலேருந்து அக்டோபர் பன்னெண்டு வரைக்கும் சுக்கிரன் வந்து துலாம் ராசியில் இருக்க போகிறாரு. சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்கிற காரணத்தினால மேஷ ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, களத்திரக்காரகன் களத்திர ஸ்தானத்தில் வர்றதுனால உறவுகளுக்குள் பகை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான காலகட்டமாக இருக்கும்.
இருக்கும். ஆனால் இதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மட்டும் கிடையாது. உங்களுடைய இரண்டாம் வீடு சுக்கிரனுடைய வீடு தான் ரிஷபராசி. அந்த ரிஷபராசியில் சுக்கிரன் இருக்கிறது, சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கிறதுனால உங்கள் வார்த்தைகளால் எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள்னால் வெளியில் கிடையாதுங்க, உங்கள் குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கை துணை, உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, இவங்கக்கிட்ட உங்களுக்கு எதிர்ப்புகள் வாய்ப்புகள் எதிர்ப்புகள் கிளம்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் பன்னெண்டு வரை சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்கிற வரைக்கும் மேஷராசி நண்பர்கள், உங்களுடைய நண்பர்கள், உறவுகள், உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய சக பணியாளர்கள், உங்களுடைய கலீக்ஸ், உங்களுடைய பாஸ், உங்களுக்கு மேலே ஒர்க் பண்ணுறவங்க எல்லார்கிட்டையும் கொஞ்சம் பார்த்து பதவிசாக நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வார்த்தைகளால் வில்லங்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் கெடுதலையும் கொடுக்குறாருன்னா ஒரு நல்லதையும் கொடுப்பார். உங்களுக்கு வர வேண்டிய பண பாக்கிகளை வசூலாகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. இந்த கன்னி ராசியில் இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது செப்டம்பர் பதினெட்டு வரைக்கும் சுக்கிரன் கன்னி ராசியில் இருந்தார். கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருந்தார். ஆனால் குருவின் பார்வை பலத்தினால் நீச்ச பங்கமாக இருந்தார். இந்த நீச்ச பங்க சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி திருமண விஷயத்தில் நன்மை ஏற்படுத்தியிருப்பார். ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் பன்னெண்டு வரைக்கும் உங்களுக்கு உறவுகளுக்குள் மனஸ்தாபத்தை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்குது. இந்த உறவுகளுக்குள்ள மனஸ்தாபம் அப்படின்னு கேட்டால் குறிப்பாக நீங்கள் யார் கூட பழகிறீங்க, யார் கூட நீங்கள் நெருக்கமாக இருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய கோ ஒர்க்கர்ஸ், உங்கள் வீட்டை சுற்றி நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு மாடி வீட்டில் இருக்கிறவரும் கீழ் வீட்டுக்காரரும் உங்கள்கிட்ட தேவையில்லாமல் வம்புக்கு இழுப்பாங்க. உங்களை வந்து இரிட்டேட் பண்ணுவாங்க. உங்களை இரிட்டேட் பண்ணி வார்த்தைகளை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இதனால் நீங்கள் வார்த்தையை கொடுத்து கெட்ட பேர் வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க விஷயத்தில் உங்களை அழையாமல் போய் எந்த அட்வைஸும் கொடுத்துறாதீங்கன்னா, அட்வைஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பேர் வரும். சரி, அட்வைஸ் கொடுக்காம இருந்தாலும் கெட்ட பேர் வரும். ஆனால் அட்லீஸ்ட் பேசாமல் இருந்தாவது கெட்ட பேர் வாங்கிக்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா நீங்கள் பேசினீங்கன்னா குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுவீங்க. அவங்க குடும்பத்தில் இல்லை, உங்கள் குடும்பத்திலையும் குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இந்த சுக்கிரன் வந்து இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட அக்டோபர் பன்னெண்டு வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு இருக்கார். இந்த இருபத்தஞ்சு நாளில் உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் சில பேர்த்துக்கிட்ட நீங்கள் சண்டை போட்டாவது பணத்தை வாங்குவீங்க. அதாவது உங்கள் நீங்கள் யாருக்காவது கொடுத்துருந்தீங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கலீக்ஸ், உங்களுடைய கோவொர்க்கர்ஸ், அவங்களுக்கு பணம் கொடுத்துருந்தீங்கன்னா எனக்கு பணம் தேவை, நீ கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன். அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன்கிறதுனால பணத்தை வாங்கிறதுக்காக நீங்கள் உறவுகளை மதிக்காமல் இருப்பீங்க அல்லது உறவுகளுக்குள் மனஸ்தாபத்தை ஏற்படுத்திப்பீங்க. ஸோ இந்த காலகட்டம் செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் பன்னெண்டு வரைக்கும் உங்களுக்கு சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால, களத்திரக்காரகன் களத்திர ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நட்பு வட்டத்தில் பகைமை உணர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் பணம் வரும்னு சொன்னேன். இன்னொரு ரெண்டாவது நல்ல விஷயம், எதிர்பாலினத்தவர்களால் உங்களை யார் மதிக்காமல் இருக்காங்களோ அவர்களால் உங்களுக்கு தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதுவும் குறிப்பாக நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், கலைத்துறை நண்பர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், இந்த யூடியூபர்ஸ், இவங்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற நேரம் இது. இவர்களுக்கெல்லாம் வருமானம் ஏற்படுறதுக்கு, பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வருமானம் ஏற்படுகின்ற காலகட்டம். பூமி தொடர்பானவர்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறையின் காரணமாக சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் இருபத்தொன்று வரை மேஷ ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பிராயஷ்சித்தம், பரிகாரத்தை விட பிராயஷ்சித்தம்னு சொல்லலாம். ஏன்னா பிராயஷ்சித்தம் பண்ணினா தான் நமக்கு எப்படி பலன் வருங்கிறது தெரியும். என்ன பிராயஷ்சித்தம் அப்படின்னு பார்த்தேன்னா, துர்கா சப்த ஸ்லோகி வழிபாடு செய்யுங்கள், துர்கையை வழிபட்டு வாருங்கள். ஏன்னா துர்கை தான் வந்து சுக்கிரனுக்கு அதிபதி, துர்கை தான் நவ கிரகங்களுக்கும் அதிபதி. துர்கையை வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய சக பணியாளர்கள், நண்பர்கள், அக்கம்பக்கத்தினர், அக்வன்டன்ஸ்னு சொல்லுவாங்க, அறிமுக அறிமுகமானவர்கள், இப்போ ரீசெண்டாக அறிமுகமானவங்களை அக்வன்டைன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அக்வன்டைன்ஸ் கிட்ட எல்லாம் உங்களுக்கு மனஸ்தாபம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் துர்கா சப்தஸ்லோகியை சொல்லி வாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து வாருங்கள். உங்களுக்கு அன்னையின் அருள் காரணமாக அனாவசியமான கெட்ட பேர் ஏற்படாமல் உறவுகளுக்குள் பகைமை உணர்வை குறைவாக ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை அந்த அன்னை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுக்கு சுபிக்ஷத்தை வழங்குவாள். இந்த சுக்கிர பயிற்சியில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்கள், உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை கடைபிடிப்பதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட வேண்டும். அனாவசியமான அவச்சொல் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்கள் உங்களுடைய தகுந்த நடவடிக்கைகளை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு அந்த அன்னை துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.